கௌதம் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம கௌதம் வந்து Indira கிட்ட க்யூட்டாக அழகாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அவங்களுக்கு வந்து தூக்கம் வந்து நல்லா வருது போல இருக்குது. இவ்வளோ நேரம் வந்து ஹேமா வந்து வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தப்ப இப்போ சரியில்லையே, நமக்கே இப்போ தூக்கம் வந்து சொக்கிக்கிட்டு வருது, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி Indira வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கௌதம் வந்து கேட்குறாங்க, என்ன Indira ஏதோ டயர்டாக இருக்க அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம கௌதம். இப்போதைக்கு கௌதம்கிட்ட ஏதாவது சொன்னனா அவனும் பார்ட்டிக்கு போக மாட்டான், அதுக்கப்புறம் அவன் ஜெயிக்கிறத நானே வந்து தடுத்த மாதிரி ஆகிடும், கதிர் மாமாவுக்கு அட்வான்டேஜ் ஆகிடும், இந்த விஷயத்தை நம்ம வேற மாதிரி தான் ஹேண்டில் பண்ணணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நீ முன்னாடி போ கௌதம், நான் பின்னாடியே வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம ராகினியும் அந்த இடத்துல கௌரியும் வந்து கேட்குறாங்க. ஓகே ஓகே இவங்களால போக முடியல, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு கௌதம் வெளியில் வரப்ப இவங்க ரெண்டு பேரும் கிச்சனுக்குள்ளே வந்து ஒளிஞ்சிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஜெயாமா வந்து ரெடி ஆகிட்டாங்க. பக்கத்தில் வந்து ராமச்சந்திரன் வந்து கோட் சூட்டோட வந்து மாதம் வந்து நிற்கிறாங்க. சும்மா அங்கே வந்ததுக்கப்புறம் Indira Indira ன்னு சொல்லக்கூடாதுன்னு ஜெயா வந்து பேசுகிறாங்க. அவள் ஸ்மார்ட் கேர்ளாவே இருக்கட்டும், அங்கே வந்தீங்கன்னா நம்ம பசங்களை தான் வந்து புகழ்ந்து தள்ளணும். Indira என் மருமக ஐஏஎஸ் எக்ஸாம் எழுத போகிறா, எழுதி முடிச்சிட்டா பாஸ் ஆகிட்டான்னு அந்த பழைய புராணம்லாம் எதுவும் சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. ஏய் பழைய புராணம்லாம் கிடையாது, அவள் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே ஆஃபீஸராகவே மாற போகிறா, அது தெரியுமா உனக்கு? அதெல்லாம் வரப்போ பார்த்துக்கலாம், தேவையில்லாமல் நீங்கள் பிரச்சனை பண்ணாமல் இருந்தாலே போதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜெயா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம கதிர் வந்து வராங்க. அம்மா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. சூப்பர்ரா கதிர், இந்த அம்மாவோட ஆசீர்வாதம் உனக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும், நிச்சயம் இந்த போட்டியில் நீ தான் ஜெயிப்ப. நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் அப்பா எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே. டேய் வெற்றி வாய்ப்பை வச்சிடலாம், ஒரு மனுஷனை வந்து எடை போட முடியாதுடா. நிச்சயம் வந்து தோல்வி அடைஞ்சவங்க இதை விட பெருசாக வந்து சாதிப்பாங்க, அதே மாதிரி ஜெயிச்சவங்க பெரிய இடத்துலையே தான் இருப்பாங்கன்னு இருப்பாங்கன்னு அவசியம் இல்லைடா, முதல்ல அதை தெரிஞ்சுக்க, இதுதான்டா வந்து தாரக மந்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு, இப்போ நான் ஜெயிக்கணுங்கிறாரா இல்லை தோத்தாதான் ஜெயிப்பேன்னு சொல்ல வராரா? உன் அப்பா தான் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் வந்து பேசுவாருன்னு தெரியும் இல்லை. ஏங்க சும்மானு இருங்க, எனக்கே நீங்கள் பேசுறதெல்லாம் புரிய மாட்டேங்குதுன்னு அந்த இடத்துல ஜெயா வந்து காமெடி பண்ணுறாங்க. சரிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கப்ப காவியா வந்து கை குழந்தைய எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து காவியா வந்து பேசுகிறாங்க, Indira எங்கே போனா? எப்போ பார்த்தாலும் Indira Indira தானே, அவள் பெரிய ஆஃபீஸராக ஆக போகிறா, அதனால வந்து சீன் போட்டுட்டு இருக்கா, வரலன்னு சொன்ன மாதிரி கேள்விப்பட்டேன்னு ஜெயா வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல இல்லைம்மா அவள் பின்னாடி காரில் வரேன்னு சொன்னா. சரி ஏதோ ஒன்று நம்ம போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு வந்து மாதம் வந்து போகிறாங்க. கௌதம தான் எல்லாம் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க. கதிரை யாருமே வந்து பேசுறது கூட இல்லை அந்த இடத்துல. டேய் கதிரு போடா, எல்லாட்டையும் பேசுகிறா, இந்த அம்மா வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், எல்லாரையும் வந்து பேச வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது காவியா நீயும் வந்து கேட்கலாம்ல, இப்போ நீ கையில் கொண்டு வந்திருக்கிறத மட்டும் கொண்டு வராமல் இருந்திருந்தா நீ உன் புருஷனுக்காக வந்து கேட்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, நான் புருஷனுக்காக கேட்குறது முக்கியம் இல்லாத, எனக்கு யார்கிட்ட கேட்கணும் கேட்கக்கூடாதுன்னு கூட எனக்கெல்லாம் தெரியாது, உங்களுக்கும் கதிருக்கும் தான் எல்லாமே தெரியும், அதனால் என்னை விட நீங்கள் கேட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கூட வந்து சேரில் உட்காந்துக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜேபி வந்து ரெண்டு பேரை வச்சு அவங்கக்கிட்ட இருக்கிறத திருப்பி எடுத்துகிட்டு போகலாம் தான் ஜேபி வந்து யோசிக்கிறாங்க போல இருக்கு. ரெண்டு அசிஸ்டண்ட்டை வந்து களத்தில் வந்து இறங்கியிருக்காங்க. நம்ம கௌதம் கிட்டேயும் Indira கிட்டேயும் வந்து அடி வாங்கிட்டு அப்படியே போனாங்களே ஒருத்தவங்க, அவங்களும் இங்கே தான் மாறு வேஷத்தில் பேரராக வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. காவியா கிட்ட தான் இருக்குது, திருப்பியும் வந்து எடுத்துகிட்டு போனால் நமக்கு பழையபடி யோகம் வந்துடும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஜேபி கிட்டேருந்து கால் வருது அந்த ரெண்டு நம்பருக்கும். டேய் இங்கே யாரோ ஒருத்தன் மாறு வேஷத்தில் நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்களோ அதே மாதிரி தான்டா அவனும் வந்திருக்கான், பார்த்துக்கங்கடா உஷாரா இருங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே இது வந்து அந்த பேரர் வந்து கேட்டாங்க, எப்பட்றா இவங்களும் அதுக்காக தான் வந்திருக்காங்களா, ஐயாவுக்கு மட்டும் அவர் முந்திக்கிட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், நம்மளை வந்து இல்லாமல் ஆக்கிடுவாங்கடா, பார்த்து உஷாராக நடந்துக்கன்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து கேட்டுட்டாங்க அந்த பேரரு. உடனே யோசிக்கிறாங்க, இந்த விஷயத்தை நம்ம வேறு மாதிரி தான் ஹேண்டில் பண்ணணும், இல்லாட்டி நம்ம தோற்று போயிடுவோம், எப்படி இருந்தாலும் இவங்க கிட்டேருந்து நம்ம தான் வந்து காப்பாற்றி நம்ம திருப்பி இவங்கள்ட்ட தான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம் பணத்தை வாங்கிட்டு, அப்படி இருக்கும்போது நம்ம தான் வந்து ஜெயிக்கணும், பார்த்துக்கடா உஷாராக இருங்கிற மாதிரி அந்த இடத்துல பேரன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. காவியா வந்து குழந்தைய வந்து கொஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் Indira வந்து என்னடா அது இப்படி தூக்கம் வந்துட்டு இருக்கு, ஒன்றும் முடியலையே முடியலையேன்னு சொல்லி பெட்டில் வந்து பொத்து பொத்துன்னு உழுவுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து பேரதிர்ச்சியாக வந்து அவங்க வந்து யோசிக்கிறாங்க. நம்ம ராகினியும் ஒரு பக்கம் கௌரியும் எப்படியோ இவ ஏஞ்சிருவாள் இல்லையான்னு தெரில, அம்மா எந்திரிக்கலாம் வாய்ப்பு இல்லைம்மா, நல்லா அசந்து தூங்க தான் போறா, நிச்சயம் பாட்டிக்கெல்லாம் போக முடியாது, கௌதம் கடைசி வரைக்கும் வந்து Indira வருவா வருவான்னு நினச்சே வந்து ஏமாற போறா. Indira வுக்கு வந்து ஃபோன் அடிச்சு பார்க்குறாங்க. நம்ம கௌதம் பார்த்தா ரெஸ்பான்ஸே இல்லை, நாட் ரீச்சபிள்னு வருது அந்த இடத்துல. ஏ வந்துகிட்டு இருப்பாளா, அதனால தான் நாட் ரீச்சபிள்னு வருங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் வந்து Indira வந்துருவான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப Indira வுக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகுது அந்த இடத்துல. நம்ம வந்து எக்ஸாம் எழுதும் போது ஏகப்பட்ட பேர் ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்களே, படிக்கும்போது தூக்கம் வரும், அப்பன்னு பார்த்து லெமனை வந்து புளிஞ்சு கொடுத்தா நிச்சயம் தூக்கம் கலைஞ்சிரும்னு சொல்லுவாங்களேன்னு சொல்லி ராகினி கண்ணிலையும் நம்ம கௌரி கண்ணிலையும் மண்ணை தூக்கிட்டு கிச்சனுக்குள்ளே போகிறாங்க. அப்படியே வந்து கிச்சனில் வந்து சரியாக வந்து அவங்களாம் நடக்க கூட முடியல. ஃப்ரிட்ஜை வந்து திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா நாலஞ்சு பொருளை வந்து தட்டி விட்றாங்க. அம்மா அது ஏதாவது பூனை தட்டி விடும், ஏய் பூனையெல்லாம் நம்ப முடியாது, Indira ரூம் கதவை வந்து திறந்துருக்கு, நிச்சயம் Indira தான் ஏதாவது உள்ளே போய் உருட்டிக்கிட்டு இருப்பான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வராங்க. ஏய் இவ ஏதாவது கலந்து குடிச்சு நம்மளை வந்து ஏமாத்திர போறா, அதனால இவளெல்லாம் உள்ளே விடக்கூடாது, என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லெமனை தானே புளிஞ்சு கொடுக்கணும், நான் புளிஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி வெறும் தண்ணியை தான் கொடுக்குறாங்க அந்த இடத்துல கௌரி. லெமன் எல்லாத்தையும் வந்து தூக்கி எரிஞ்சிட்டாங்க, எலுமிச்சை பழத்தை எல்லாத்தையும். அந்த இடத்துல கௌரி உடனே வந்து என்னது இது எலுமிச்சை பழ ஜூஸா, ஒன்றும் தெரியலையே, பச்சை தண்ணி குடிக்கிற மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம Indira. உடனே வந்து ராகினியும் கௌரியும் வெளில வந்துடுறாங்க. லெமன்லாம் எங்கே வச்சிருக்க, அது எல்லாத்தையும் வந்து தூக்கி போட்டுட்டோமா, இனிமேட்டு அதில் பயன்பாடே இருக்காது, கிச்சனில் ஒரு பழம் கூட இல்லை, அப்போனா அவள் அசந்து தூங்க வேண்டியதான், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது சாமி ரூமுக்கு குடுகுடுன்னு வராங்க அந்த இடத்துல நம்ம Indira. சாமி ரூமில் ஏகப்பட்ட இதெல்லாம் இருக்கு போல இருக்குது, எலுமிச்சை பழம் அதெல்லாம் எடுத்து திருப்பி கிச்சனுக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு ஜூஸை போட்டு குடிச்சு அப்படியே தூக்கம்லாம் கலைஞ்சிருது. திருப்பி மேக்கப்லாம் வந்து போட்டுட்டு அப்படியே கிளம்ப பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ராகினி வந்து தடுக்கிறாங்க. ஏய் என்னடி நீ மாட்டுக்கு உள்ளே இருப்பேன்னு பார்த்தா எங்கேயோ கிளம்ப பார்க்குற அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க அந்த இடத்துல ராகினி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.